300 ரூபாய்க்கு பேக்கையும் வாங்கிக்கிட்டு நானும் வெளிநாட்டுக்கு போகிறேன், நானும் வெளிநாட்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு அந்த பேக்கையும் தூக்கிட்டு இங்கே வந்து போடுறாங்க. இங்கே வந்து பார்த்தா பள்ளிவாசலுக்கு பள்ளிவாசல் நல்லா தின்னுபிட்டு இப்படி வந்து படுத்துடுறாங்க. இந்த மாதிரி சோம்பேறி மடத்தை இவங்க எப்படி கண்டுபிடிக்கிறாங்கங்கிறது தெரியல. ஊரில் கேட்டால் எல்லா வேலையும் செய்வேன், எல்லா வேலையும் செய்வேன் அப்படின்னு சொல்லி இங்கே வந்து போடுறாங்க. இங்கே வந்து பார்த்தா இந்த ஒரு வேலையை தவிர எந்த வேலையும் செய்யறதில்ல. இவங்க திட்டம் தான் என்ன?
இந்த வெஹிக்கிளை பாருங்க, 2050 model, single owner, top end model, நாலு window, power window, power steering, ABS brake. இதில் சென்ட்ரல் லாக் சிஸ்டம் வந்துடும். டயர் பாயிண்ட்டை பாருங்க, கிளியராக இருக்கு. டயர் 80% இருக்கு. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல இருக்கு. ஃபுல் ஆப்ஷன் வண்டி இது. இது ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டி. இதுல வந்து ஹார்ன் பாருங்க. ஹார்ன் வந்து ரெண்டு டைப் ஆஃப் ஹார்ன். ஒன்று மியா கலிஃபா, இன்னும் ஒன்று புர்ஜ் கலிஃபா. சீட்டு எல்லாம் பாருங்க. சீட்டு வந்து செர்பியன் புலித்தோல்ல இருந்து செஞ்ச சீட்டு. இது வந்து உட்காந்து போனால் மூளை போத்துறம் எதுவும் வராது. டிக்கி ஸ்பேஸ்லாம் பாருங்க, தாராளமான டிக்கி தான். வாங்க இப்போ இன்ஜின் ரூமை பார்க்கலாம். இன்ஜின் ரூமை பாருங்க, கன கச்சிதமாகவும் பொட்டப்பாகவும் இருக்கு. நீங்க என்னதான் இதை போட்டு மிதி மிதின்னு மிதிச்சாலும் சூடும் ஆகாது, சுரணையும் வராது. சண்டி மாடு மாதிரியே போகும். இந்த வெஹிக்கிளுக்கு கஸ்டமர் கோட் பண்ணியிருக்கிற ப்ரைஸ் 5000 யானையும் 5000 பூனையும். நேரில் வந்தீங்கன்னா குறைச்சி பேசிக்கிறலாம். மறக்காம 2050ல் வந்துருங்க.